ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கப்பக்கிழங்கு புட்டு தாங்க செய்ய போகிறோம். இது கேரளா சைடு தாங்க ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மேலே இருக்க தோலை ஃபுல்லாக நல்லா சீவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அப்புறம் வாஷ் பண்ணிட்டு காய் சீவுறதில் வச்சு எல்லாம் சீவி எடுத்துக்கலாங்க. சீவி எடுத்துட்டு ஃபேன் காற்றுல ட்ரை ஆக விட்டுடலாங்க. ஒரு கப்பு கிழங்குனா அரை கப்பு பச்சரிசி மாவுங்க. பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டு மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு சுற்று ஓட்டி எடுத்துக்கலாங்க. எல்லா மாவும் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. ஓட்டி எடுத்துக்கிட்டு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு எல்லா மாவுலேயும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கையில் பிடிச்ச கொலக்கட்டை ஷேப்புக்கு வரணுங்க. அதை நல்லா உதுத்து விட்டா கட்டி இல்லாமல் உதுணுங்க. இதாங்க புட்டு மாவு பதம். தேவையான அளவு தேங்காய் துருவி எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு ஒரு தேங்காய் முழுசா துருவி எடுத்துருக்கோங்க. புட் மேக்கரில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதை நல்லா கொதிச்சோடனே புட்டுக்குழல வச்சு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு நம்ம மாவையும் சேர்த்துக்கலாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்ததுக்கப்புறம் அதே மாதிரி லேயர் லேயராக சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. புட்டு வெந்தோடனே அதில் நல்லா ஸ்டீம் வருங்க. ஸ்டீம் வந்தோடனே பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போட்டுக்கலாங்க. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் லில்லி பழம் எப்படா தருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்கங்க.